ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று ஏன் என்னால் வீடியோ போட முடியல அப்படின்னா, அடுத்த மாதத்துலேருந்து இங்கே வயல் வேலை இருக்குங்களா, அதனால் விவசாயம் செய்கிற அளவுக்கு இன்னும் இங்கே மழை பெய்யலை. ஒருவேளை ஜூலையில் கூட பெய்யலாம், சொல்ல முடியாது எப்போ மழை வரும்னு. இப்போ இருக்கிற வெயிலில் வேலையை முடிக்கணுங்கிறதுக்காண்டி அம்மா டெய்லியுமே நெல் அவிக்கிறாங்க. அதை விட அம்மாவுக்கு கொஞ்சம் காலில் ஏதோ அடிபட்டிருக்கு, முழங்கால் சரியாக நடக்க முடியலன்னு சொல்லிட்டு லைட்டாக நொண்டி நொண்டி நடப்பாங்களா. முந்தானத்து நான் குக்கிங் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு முன்னாடி வீடியோ எடிட் பண்ணணுன்ட்டு அம்மா தான் கொண்டுட்டு போய் காய வைப்பாங்க. ஆனால் அங்கேருந்து காய வச்சு முடிச்சு ரொம்ப நேரம் வெயிலில் நெல் காஞ்சாலும் உடஞ்சிரும், குருணை ஆயிரும்னு சொல்லுவாங்க. அதனால் அங்கேருந்து கொண்டுட்டு வரும்போது மட்டும் நான் சுமந்து கொண்டுட்டு வரேன். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வேலை செஞ்சோம். நேற்று எனக்கு பயங்கரமான தலைவலி. அதை விட அதோடு சேர்த்து அம்மாவுக்கும் ஹெல்ப் பண்ணணுமேனு நேற்று மழை வேறு பெஞ்சதுங்களா. முதல்ல தூறல் வச்சது, ரொம்ப சீக்கிரம் சீக்கிரமாக கூட்டி எல்லாத்தையும் குமிச்சோம். மறுபடியும் வெயில் அடிச்சதுன்னு சொல்லிட்டு காய போட்டால் மறுபடியும் மழை. இந்த மாதிரி கொஞ்சம் டே டைமில் ரிஸ்க்காக போயிடுச்சு. ஈவினிங்கில் நல்ல மழைங்களா, வீடியோ அப்லோட் பண்ண முடியல. உடம்பு சரியில்லை, அதோட வீட்டு வேலை, அந்த காரணம் தான். மிஸ் பண்ணியிருந்தால் தயவுசெய்து மன்னிச்சிருங்க. நெக்ஸ்ட்டு தர்சு டைட்டில் ஆரி ஒர்க் அப்படிங்கிற ஐடியில இருந்து சிஸ்டர், ஒடிசாவில் இருக்கிறவங்கெல்லாம் கோல்டு யூஸ் பண்ண மாட்டாங்களா, ரொம்ப நாளாக டவுட்டாக இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. பெரிய வீட்டில் இருக்கிறவங்க நார்மல் நம்ம ஊர்ல எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணுங்க எப்படி அரை பவன் இல்லாட்டி ஒரு பவனில் செயின் எல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி அந்த சைடு பசங்க யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். ஆனால் பொண்ணுங்க எப்படி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, நான் தாலி கூட கருகுமணியில் போடுவேன்ல, அதே மாதிரி கருகுமணியில் நடுவில் ஒரு டாலர் இருக்கும், அந்த மாதிரி தான் போடுவாங்க. அது வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயுமே சப்போஸ் கொஞ்சம் வசதியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களோட குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணி விடுவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பெரிய வீட்லேயுமே வளையல் ஒன்று, இந்த அகபோல வளையல்னு சொல்லியிருக்கேன்ல, அந்த வளையல் ஒன்று கோல்டுலேயுமே கிடைக்கும், வாங்கலாம். அந்த வளையல் ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தாலி, தோடு, ரிங்கு வந்து கோல்டில் யூஸ் பண்ணியிருப்பாங்களா இல்லையான்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரியாது, அதனால் அதை பற்றி வேண்டாம். மற்றபடி நம்ம ஊரில் கல்யாணம் பண்ணுற மாதிரி நெக்லஸ்ஸு, ஆரம், மாட்டல், சைடுக்கு அது இந்த மாதிரியெல்லாம் அதிகமாகலாம் கோல்டு யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ஊர்ல எல்லாம் ஒரு பவன் சின்ன டாலர் வச்சு போடுறது அந்த மாதிரி இங்கே நான் யாரையுமே பார்த்ததில்ல. ஒரே ஒரு டாலர் இருக்கும், ஹார்ட் மாதிரி இருக்கும், அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு ஸ்டோன் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி தான் பார்த்துருக்கேன். நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் அந்த லாக்கெட்டை. ஓகே, நான் இன்றைக்கி என்ன சமைக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. டைம் இப்போ 6:45 ஆகுது. சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து இந்த கொடியை வச்சு தான் குழம்பு செய்ய போகிறோம். இது சாப்பிட்டே ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இதோட டேஸ்ட் வந்து புளிப்பாக இருக்கும். முந்தா நேற்று நான் என்னோடய வீட்டில் பெரிய அண்ணா இருக்காங்கல்ல, அக்காவோட ஃபஸ்ட்டு பொண்ணு ஹாஸ்டல் போகிறாங்க, அதனால் அவங்கள ட்ராப் பண்ணுறதுக்கு போயிருந்தாங்க. அப்போ கொடுத்து விட்டுருந்தாங்க. இது ரொம்ப புளிப்பாக இருக்கிறனால கருவாடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா தான் சாப்பிட முடியுமா. கருவாடு இல்லாமல் சமைச்சோன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும்னு அம்மா நேற்று சமைக்கலை. ஏன்னா நான் சாப்பிட மாட்டேன்ல, அதனால் சமைக்கலை. இன்றைக்கி புதன்கிழமை நான்வெஜ் சாப்பிடலாம், அதனால் இன்றைக்கி சமைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. காலையில் எழுந்திரிச்சதுமே நெல் அவிக்கிறதுக்கு இலை கொண்டுட்டு வருவாங்கள்ல, அந்த காடு அங்கே போயிருக்காங்க. அவங்க வந்த உடனே தான் சமைக்கணும். எனக்குமே தெரியல இதில் என்ன சாப்பிடுவாங்க, இல்லை இதெல்லாம் கட் பண்ணணுமான்னு. ஆனால் இன்றைக்கி இதுதான் சமைக்கணும். அம்மா வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன் சாப்பாடு ரெடி ஆகிறதுக்குள்ளே. பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீட்டில் பாவக்காய், உருளைக்கிழங்கு, புட்லோலாம் இருக்குது. அதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணலாமான்னு நினைக்கிறேன். ஏன்னா அம்மா கொஞ்சம் லேட்டாக வந்தால் என்ன பண்ணுறது, பார்க்கலாம்.
அம்மா இலையெல்லாம் கொண்டுட்டு வந்த உடனே அம்மா கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி இதை இன்றைக்கி சமைக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, கட் பண்ணுறீங்களான்னு. நான் சொன்னேன் இல்லை, இதில் தண்டை சாப்பிடுவாங்களா இல்லை இலையை சாப்பிடுவாங்களான்னு சரியாக தெரியலன்னு. எல்லாமே கட் பண்ணாங்க. அங்கே பாருங்களேன், இலை கொஞ்சம் காஞ்சு போயிருக்கும். 2 நாள் ஆச்சு கொண்டுட்டு வந்து, இருந்துமே இப்படி இருக்கிறதெல்லாம் பெரிய அதிசயம் தான். தண்டெல்லாம் கொஞ்சம் காயாமல், ஆனால் இலை மட்டும் லைட்டாக காஞ்சு போயிருக்கு. அதையும் சாப்பிடுவாங்க. வேக வச்சுட்டாங்க அப்படின்னா கலர் ஒரே மாதிரி இருக்கும், காஞ்சது காயாது எந்த டிஃப்ரெண்ட்டுமே இருக்காது. நான் உங்ககிட்ட எவ்வளோ காமிச்சிருந்தேனோ அது ஃபுல்லாக கட் பண்ணல, ஏன்னா ரொம்ப புளிக்கும்னு சொல்லிட்டு குழம்பு வைக்கிறதுக்கு மட்டும் தேவையான அளவு கட் பண்ணியிருக்காங்க. காஞ்சிருந்தாலுமே அந்த தண்டு, இலை, அப்புறம் அந்த கொடி மாதிரி சுருண்டு போயிருக்குங்க, அது எல்லாமே கட் பண்ணியிருக்காங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து தான் வேக வைக்க போகிறோம்.
இது கூட என்னென்ன சேர்த்து சமைப்போம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு சேர்க்க மாட்டாங்களாம். நிறைய பேர் எப்போ பார்த்தாலும் உருளைக்கிழங்கான்னு நினைக்கிறவங்க வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஹாப்பியாக பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த குழம்புல உருளைக்கிழங்கு சேர்க்க மாட்டாங்க. கத்திரிக்காய் ஒரு 3 கத்திரிக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். முதல்ல கத்திரிக்காய் வேக வச்சுட்டு அரை வேக்காடை வெந்ததுக்கப்புறம் இந்த தண்டை சேர்த்து வேக வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது கூட இங்கே பாருங்கள், இந்த உப்பு கருவாடு இருக்குங்கல்லங்க, அதை இப்போதைக்கு 2ஆக கட் பண்ணி ஊற வைக்க போகிறேன். இதெல்லாம் நிறைய க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. ஊற வச்சதுக்கப்புறம் ஈஸியாக எடுத்துகிட்டு வந்துரும்னு முதல்ல ஊற வைக்க சொல்லியிருக்காங்க. சேர்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு காமிக்கலாமேன்னு காமிச்சேன். இப்போ கருவாடு, கத்திரிக்காய், அப்புறம் இதோட தண்டு, இந்த பேர் என்னென்னு அம்மா கிட்ட கேட்டு நான் வீடியோவோட எண்டிங்கில் சொல்கிறேன். கட் பண்ணி கொடுத்துட்டு அம்மா நெல்லை விற்க போயிட்டாங்க. கத்திரிக்காய் வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப கம்மியாக கத்திரிக்காய் இருக்குது, ஆனால் தண்ணி அதிகமாக சேர்த்துருக்கீங்கன்னு நினைக்கலாம். அரை வேக்காடாக வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த தண்டையும் சேர்க்குறோம்ல, அதனால் ரெண்டும் சேர்ந்து வேகிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ கத்திரிக்காவை சேர்த்துட்டேன். உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு வேக வச்சிடலாம். இப்போ கருவாடை ஊற வச்சுட்டேன். மசாலா ரெடி பண்ணலாம். இப்போ மசாலா அரைச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் 3 உருளைக்கிழங்கு, 4 புட்லோ, 2 பாவக்காய். சூப்பராக இருக்குல்ல இப்படி சொல்கிறதுக்கு. இதை ஃப்ரை பண்ணணும், இனிமேல் தான் கட் பண்ணுவேன். கத்திரிக்காய் வந்து அரை வேக்காடு வெந்துருச்சு. அதனால் இப்போ இந்த தண்டெல்லாம் சேர்த்துக்கலாம்.
நான் வந்து இந்த குழம்பு போன வருஷம் சமைச்சாங்க வீட்டில், அதுவும் அக்கா வந்திருந்தப்போ. அக்காவோட ஊர் வந்து மலை பக்கத்தில் இருக்குங்களா, அதனால் இந்த மாதிரியெல்லாம் நிறைய கிடைக்கும். அக்கா வந்தால் தான் இந்த மாதிரி வீட்டில் சாப்பிட முடியும். இல்லாட்டி எங்கள் ஊரில் கிடைக்கிற ஏதாவது டிஃப்ரெண்ட் கீரை தான். ஆனால் இந்த மாதிரி தண்டு, பூவு இதெல்லாம் காட்டிலேருந்து கொண்டுட்டு வர்றது அக்கா வீட்டிலேருந்து கொண்டுட்டு வந்தால் தான். அந்த மாதிரி போன வருஷம் ஒரே ஒரு டைம் சாப்பிட்டேன். அதுக்கு முன்னாடி அக்கா வீட்டுக்கு போயிருந்தப்போ அம்மா சமைச்சிருந்தாங்க, அப்போ சாப்பிட்டேன். இப்போ தண்டெல்லாம் சேர்த்தாச்சு, இதுவும் வேகட்டும். இப்போ தண்டு கத்திரிக்காய் ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் தண்டு எப்படி இருக்குன்னு, மாவு மாதிரி இருக்கும், தெரியுதுங்களா? இப்போ ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. மாற்றிட்டு குழம்பு தாளிச்சிடலாம். வேக வச்சதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு வந்ததுக்கப்புறம் கடாய் க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுருக்கேன். கருவாடும் நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து இந்த குழம்புல வெங்காயம்லாம் சேர்க்க மாட்டாங்க, அதனால எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் மசாலா சேர்த்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். நல்லா ஹீட் ஆயிடுச்சு.
எப்போதுமே இங்கே குழம்பு செய்கிற மாதிரி எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் இஞ்சி, வெள்ளை பூண்டு, வரமிளகாய் ஒரு 3, அதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, சீரகம், வெங்காயம் சேர்த்து மசாலா அரைச்சதை சேர்த்ததுக்கப்புறம் அதை ஒரு 10 நிமிஷம் எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு நம்ம மிக்சி ஜாரை கழுவிருப்போம்ல மசாலா அரைச்சதில், அந்த தண்ணி சேர்த்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். இப்போ மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள் பொடி சேர்க்கலாம்.
மசாலா ரெடியானதுக்கப்புறம் நான் வாஷ் பண்ணி வச்சுருக்க உப்பு கருவாடு சேர்த்துக்கிறேன். அம்மா சொன்னாங்க இந்த கருவாடு வந்து கரைஞ்சிரும், அதனால இந்த மாதிரி பீஸாகவே சேர்த்துக்கோன்னு சொன்னாங்க. சேர்த்துட்டேன். இப்போ கருவாடு சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வைக்கலாம்.
இப்போ கருவாடு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதில் கருவாடு எது மசாலா எதுன்னு தெரியாத அளவுக்கு கலர் சூப்பராக இருக்குது. ஓகே, ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்த கத்திரிக்காய் அப்புறம் அந்த தண்டை சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் அதுக்கப்புறம் அந்த தண்டு வேக வச்சுருந்தோம்ல அதை சேர்த்துட்டேன். எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேணாம்னு நினைக்கிறேன், ஏன்னா வீட்டில் நானும் அம்மா மட்டும்தான் இருக்கோம். என்னோடய ஹஸ்பண்ட் அக்கா வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்பா காலையில் ஆல்ரெடி வேலைக்கு போயிட்டாங்க. லன்ச் டைம் வந்து தான் சாப்பிடுவாங்க. அதனால் இதுவே போதும். இப்போ கொதிஞ்சு வந்தது அப்படின்னா குழம்பு ரெடி.
ଏଟା କିସ କୁହନ୍ତି? ହଁ, ଓଡ଼ିଶାରେ କିସ କୁହନ୍ତି? ହଁ, ଆଦିବାସୀରେ କିସ କୁହନ୍ତି? କ'ଣ? ଆಯ್ୟୋ, ଏଇ ତରକାରୀ କିସ ନା କହିବେ?
ନରଣ ଢଙ୍କ ତରକାରୀ।
ஓஹோ, பேர் ரொம்ப கஷ்டம். அந்த தண்டோட ஒடியா நேம் தெரியலன்னு சொல்கிறாங்க. குழம்போட பேர் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா அந்த தண்டோட பேர் சேர்த்து நொரனோ டொங்கோ தர்காரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கப்புறம் என் வாய்க்குள்ள நுழையாது நொரனோ டொங்கோ குழம்பு. நல்லா ஊர் சுத்துற பாப்பா நீ.
என் கூட பேசாத. மெடிசன் காய்வு ஏம்மா? என்ன மெடிசன் சாப்பிடுவேன்? என்ன மெடிசன் எங்கே இருக்கு? சரி, இப்போ எங்கே போயிட்டு வர? யாரோட வீட்டுக்கு? ஆ, அத்தை வீட்டுக்கு. சாப்பிட்றியா? அங்கே சாப்பிட்டியா? கோட்டா கீ மெடிசன். சரி, இந்த கொடுக்குறேன். அனுபுஜா, நான் உலர் திராட்சை சாப்பிட்றேன்ல, அது சாப்பிட்றேன்னு சொல்லி சொல்கிறா. எப்போதும் கொஞ்சமாக கொடுப்பேன், இல்லாட்டி பயங்கரமாக அழுகுறா. கிண்ணமும் ஸ்பூனும் எடுக்க போயிருக்காங்க. இப்படி இப்போ வருவாங்க பாருங்கள், என்ன கொண்டுட்டு வராங்க. நான் ஏதாவது சமைக்கும்போது பெலான்னு சொல்லி சொல்லுவேன் இல்லை, இங்கே பாருங்கள், இந்த தண்ணி வைக்கிறது கொண்டுட்டு வாமா அப்படின்னா கொண்டுட்டு வர மாட்டா. அவளுக்கு எப்போ சாப்பிட தேவையோ அப்போ கரெக்டாக தட்டியா அப்படின்னா கிண்ணம் அது கரெக்டாக கொண்டுட்டு வருவாங்க. சரி தௌச்சு. ஆ கிண்ணத்தை எடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் பேசு. ஒழுங்கா சொல்லுமா. எல்லாருக்கும் வணக்கம். ஒழுங்கா சொல்லு, கையெடு. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். ஹாய் சொல்லு. ஹாய். பப்பிது பிளைன் கிஸ் கொடு. பிளைன் கிஸ், பிளைன் கிஸ் ஹாத்தோரு.
இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இறக்கிடலாம். இப்போ குழம்பு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டேன். இதுக்கப்புறம் தான் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் பாவக்காய் புட்டில் சேர்த்து பொரியல் பண்ணணும். இது வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் இங்கே பக்கத்தில் மரம் இருக்குங்கள்ல, அந்த நிழல்ல இருந்து தான் நான் நெல் பார்த்துக்கிட்டேன். அம்மா வந்து இலை எடுக்க போயிருந்தாங்க.
டைம் இப்போ 4 மணி இருக்கும். நான் காலையில் சாப்பிடும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியல. எப்போதும் போல் வெயில் இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக இருந்தனால அம்மா சொன்னாங்க, முதல்ல இருக்கிற நெல்லெல்லாம் கொண்டு போய் காய வச்சிடலாம், அதுக்கப்புறம் 2 பேரும் வந்து சாப்பிடலான்னு சொல்லி சொன்னனால அங்கே போயிட்டு வந்து காலையில் சாப்பிட்றதுக்கு 11:30 ஆயிடுச்சு. அதனால ரொம்ப பசிங்களா, வெயிலில் வேறு இருந்துட்டு வந்து பயங்கரமாக வேர்த்தது. என்னால் மறுபடியும் ஃபேஸ் வாஷ் பண்ணி வீடியோ ஷூட் பண்ணுறதுக்குள்ளே லேட்டாக இருந்துட்டு எடுக்கலை. நான் சாப்பிட்டேன், ரொம்ப புளிப்பாக இருந்தது. அதை விட அந்த பெரிய தண்டு தண்டாக மிக்ஸ் பண்ணது வந்து நார் மாதிரி வந்தது. அந்த நாரெல்லாம் எடுத்து போட்டு சாப்பிட்றதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட 1/2 an hour இருக்கும். நல்லா இருந்தது. ஆனால் நான் அக்கா வீட்டில் சாப்பிட்ட டேஸ்ட் இல்லை, நான் வச்ச நாளையும் என்னவோ இல்லை. பரவாயில்லாமல் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமே அங்கே தான் போய் நான் மட்டும்தான் இன்றைக்கி நெல் காய வச்சேன். அம்மா வந்து மறுபடியும் அந்த இலையெல்லாம் கொண்டுட்டு வர்றதுக்கு போயிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ கொண்டுட்டு வந்து வச்சுருக்காங்கன்னு வீட்டில்.
இதெல்லாம் காய வச்சுருக்காங்க. ஏன்னா நேற்றும் லைட்டாக மழை பெஞ்சதுங்களா. இங்கே பாருங்கள், கீழே இருக்கிற இலையெல்லாம் காலையில் கொண்டு வந்தாங்க. இது வந்து மதியம் ஒரு டைம் மறுபடியும் போய் கொண்டுட்டு வந்தாங்க. நெல் காய வச்சுட்டு இருக்கும்போது கண்ணு அவ்வளோ எரிஞ்சதுங்க. என்னால் ஒன்றுமே முடியல. பயங்கரமாக வேர்க்கும், செப்பல் இல்லாமல் நிற்க முடியாது. இருந்துமே நெல்லில் நின்று நம்ம தான் காய வைக்கணுங்கும்போது வந்த உடனே தலை பயங்கர சூடாக இருந்ததுன்னு நான் தூங்கிட்டேன். 1:30 இருக்கும் மறுபடியும் நெல்லெல்லாம் கொண்டுட்டு வர்றது. இப்போ கூட மழை பெய்ய போகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் சூரியன் இல்லை, மேகமூட்டமாக இருக்குது. மழை பெய்யுமா என்னன்னு தெரியல. 3 மணிக்கு மேலே எழுந்திருச்சு குளிச்சுட்டு இப்போ தான் வந்தேன். அதான் ஃபினிஷிங் வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் ரீசன். அதனால் குக்கிங்க்கு அப்புறம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.